அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இது உங்கள் Ramalaanmedia. இன்று நம் இதயத்தை வருடும் ஒரு அற்புதமான இஸ்லாமிய ஹதீஸை பார்க்கலாம். மதீனாவின் அமைதியான நகரத்தில் ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுடைய பெயர் உமைர். அவனிடம் ஒரு சிறிய பறவை இருந்தது. அவன் அதை மிகவும் நேசித்தான். அன்புடன் அதற்கு நுஹைர் என்று பெயர் வைத்து அழைத்தான். அந்தச் சிறிய பறவையோடு அவன் விளையாடி சிரித்து ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக கழித்தான். ஒரு நாள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் வருகை தந்தபோது உமைர் விளையாடுவதை பார்த்தார்கள். நபி அவர்கள் அழகான சிரிப்புடன் கேட்டார்கள், யா உமைர், மாஃபால நுஹைர், உன் நுஹைர் என்ன செய்தது என்று கேட்பார்கள். அதற்கு அந்த சிறுவன், யா ரசூலல்லாஹ், இன்று என் நுஹைர் நல்ல வேகமாக பறந்தது, நல்ல விளையாடியது என்று தினமும் சொல்லி மகிழ்ச்சி அடைவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்பதும் அவனுடன் விளையாடுவதும் உமைர் மிகவும் விரும்புவான். அப்படியே மகிழ்ச்சியாக நாட்கள் சென்று கொண்டிருந்து ஒரு நாள் உமைர் சிறுவன் மஸ்ஜிதில் காணவில்லை. உமைர் எங்கு காணவில்லை என நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தனது சஹாபாக்களிடம் கேட்டார்கள். அப்பொழுது உமைர் சிவருவனின் பறவை நுஹைர் மரித்துவிட்டது என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு தெரிவித்தார்கள். அவர்கள் உடனே உமைர் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள். உன் நுஹைர் இறந்துவிட்டதாக கேட்டேன். அல்லாஹ் உனக்கு பொறுமையை தருவானாக, உன் மனம் அமைதி அடையட்டும் என்று அல்லாஹ் உனக்கு பொறுமை தரட்டும் என்று கருணை நிறைந்த வார்த்தைகள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் உமைர் சிறுவனின் மனதின் துயரக் காயத்தை ஆற்றின. மெல்ல மெல்ல அவன் சிரிக்கத் தொடங்கினான். அவனுடைய கண்களில் நம்பிக்கை மீண்டும் உதித்தது. ஒரு குழந்தையின் சின்ன துயரத்தையும் புரிந்து கொள்வார் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பும் கருணையும் அதுவே நபியுடைய வழி. இன்ஷா அல்லாஹ் நாமும் நபியின் வழியை பின்பற்றி அன்பும் கருணையும் பகிர்ந்து மற்றவர்களின் இதயத்தில் மகிழ்ச்சி மலரச் செய்வோம். இது உங்கள் Ramalaanmedia. Like, share and subscribe செய்யுங்கள். ஜசாக்குமுல்லா.